வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கொஞ்சம் ஸ்பெஷல். ஒரு இளம் தலைவர் தன்னோட சமூகத்தோட கதைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக டெக்னாலஜியை எப்படி ஒரு கருவியா பயன்படுத்துறாருன்னு பார்க்கலாமா? வாங்க, சிங்கப்பூர்ல இருந்து வர இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரியை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களா. நம்மளோட முன்னோர்கள், அவங்களோட சாதனைகள், கதைகள் எல்லாம் காலப்போக்கில் காணாம போயிடாம இருக்க நம்ம என்ன செய்ய முடியும்? இதுக்கு ஒரு சூப்பரான மாடர்ன் தீர்வு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
அந்த கேள்விக்கு சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம், அதாவது STYC, ஒரு அருமையான பதில கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, தங்களோட சமூக தலைவர்களோட கதைகளை பாதுகாக்க ஒரு புதுவிதமான டிஜிட்டல் பாரம்பரியத்தையே உருவாக்கிட்டு வராங்க.
அதாவது இந்த முக்கியமான கதைகளை எல்லாம் வெறும் புத்தகங்கள்ல மட்டும் வச்சுக்காம ஒரு பெரிய டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மூலமா உலகத்துக்கே கொண்டு போறாங்க. இதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். சிங்கப்பூரை தாண்டி இந்த இன்ஸ்பிரேஷனலான கதைகள் எல்லாருக்கும் போய் சேரணும்.
பொதுவா எந்த ஒரு பெரிய விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு பின்னாடி அதை செயல்படுத்துறதுக்கு சில முக்கியமான நபர்கள் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த டிஜிட்டல் முயற்சிக்கு ஒரு முக்கிய முகமா இருக்கிற இளம் தலைவர் சசிபாலனை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
இவர் தான் சசிபாலன். நன்யாங் டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டியில ஃபைனல் இயர் படிக்கும்போதே இவர் ஒரு பெரிய பொறுப்புல இருந்திருக்காரு. அங்க இருக்கிற கராஜ் அட் EEE அப்படின்ற அமைப்புக்கு துணைத் தலைவரா இருந்து மத்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட டெக்னாலஜி மேலையும் புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கணும்ன்ற ஆர்வத்தையும் வளர்த்திருக்காரு. இதுவே ஒரு பெரிய விஷயம்.
சசிபாலனோட ப்ரொஃபைல பாத்தீங்கன்னா படிப்பு, சோஷியல் ஒர்க், ஸ்போர்ட்ஸ், லீடர்ஷிப்னு எல்லாத்துலயும் பட்டைய கிளப்பியிருக்கார். அதோட அவருக்கு ஸ்கூபா டைவிங், டிராவலிங் மாதிரியான பொழுதுபோக்குகளும் இருக்கு. இதுவே காட்டுது அவருக்கு புது புது விஷயங்களை கத்துக்கிறதுல எவ்வளவு ஆர்வம் இருக்குன்னு.
யூனிவர்சிட்டியில மட்டும் இல்ல, சமூகத்திலயும் அவர் எடுத்திருக்கிற பொறுப்புகள் அவரோட லீடர்ஷிப் ஸ்கில்ஸ்க்கு ஒரு நல்ல உதாரணம். குறிப்பா 2016ல இருந்தே இளையர் மன்றத்துல ரொம்ப ஆக்டிவா இருந்து டேட்டா அண்ட் ரிசோர்சஸ் கமிட்டியோட தலைவரா இருந்து தன்னோட டெக்னிக்கல் நாலேஜை சரியா பயன்படுத்தியிருக்கார்.
சசிபாலன் வெறும் பதவிகள்ல மட்டும் தலைவர் கிடையாதுங்க. அவர் செயல்லையும் ஒரு தலைவர் தான். உள்ளூர்ல இருந்து குளோபல் லெவல் வரைக்கும் அவரோட பங்களிப்பு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு இப்ப பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு முக்கியமானதுன்னு. இது ஒன்னொன்னும் சிங்கப்பூர் தமிழர்களோட வரலாற்றை பதிவு செய்யற ஒரு மைல்கல் மாதிரி. மன்றத்தோட 60வது ஆண்டு விழா புத்தகத்துல ஆரம்பிச்சு சிங்கப்பூர் தமிழர் 200 வரைக்கும் இந்த வரலாற்று பதிவுகள்ல சசிபாலனோட டெக்னிக்கல் கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு.
அவரோட சேவை மனப்பான்மை இளையர் மன்றத்தோட மட்டும் நின்னுடல. வீரத்திருநாள் மாதிரியான கல்ச்சுரல் இவெண்ட்ஸ், முதியோர் இல்லங்களுக்கு போறதுன்னு சிங்கப்பூர் சமூகம் முழுமைக்கும் தன்னோட அக்கறையை காட்டியிருக்கார்.
அவ்வளவு ஏன், அவரோட சேவை மனப்பான்மை நாட்டு எல்லையையும் தாண்டி போயிருக்கு. தேசிய இளையர் படை மூலமா கம்போடியா, லாவோஸ் மாதிரியான நாடுகளுக்கு போய் அங்க இருக்கிற கிராமப்புற பள்ளிகளை டெவலப் பண்ற ப்ராஜெக்ட்ஸை லீட் பண்ணியிருக்காரு. இது என்ன காட்டுது? தலைமை பண்புக்கு எல்லையே கிடையாதுன்னு தானே?
சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். சசிபாலன் மாதிரியான தலைவர்களோட கதைகளை இந்த இளையர் மன்றம் எப்படி பாதுகாக்க போகுது? ஒரு காலத்துல புத்தகத்துல இருந்த இந்த கதை சொல்லும் முறை இப்போ இன்டர்நெட் வரைக்கும் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல இந்த மாதிரி கதைகள் எல்லாம் ஒரு சிலர்கிட்ட இருக்கிற புத்தகத்துல மட்டும்தான் இருக்கும். ஆனா இப்போ டெக்னாலஜிக்கு நன்றி, யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் ஆக்சஸ் பண்ற மாதிரி ஒரு குளோபல் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மா இது மாறி இருக்கு. இது நிஜமாவே ஒரு மிகப்பெரிய மாற்றம் இல்லையா? இந்த பெரிய டிஜிட்டல் மாற்றத்தை சாத்தியமாக்கினது ஒரு ஏஐ டூல் தான். அதுதான் கூகுள் நோட்புக் LLM. இந்த டூல் என்ன பண்ணும்னா, பரந்து விரிந்த தகவல்களையும் ரிசர்ச்சையும் எடுத்து அதை எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு இன்டராக்டிவ் அனுபவமா மாத்தி கொடுக்கும். அப்போ இந்த முழு ப்ராஜெக்டோட அல்டிமேட் கோல் என்ன? ரொம்ப சிம்பிள். சிங்கப்பூரோட துடிப்பான தமிழ் இளைஞர்களோட கதைகளை உலகத்துக்கே கொண்டு போய் சேர்க்கணும். அவங்கள பத்தி மத்தவங்களும் தெரிஞ்சுக்கணும். இது மூலமா அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய உந்து சக்தியா இருக்கணும். இதுதான் அவங்களோட இலக்கு. கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன். இந்த கதை வெறும் டெக்னாலஜியை பத்தினது மட்டும் இல்ல, இது சேவையின் பாரம்பரியத்தை பத்தினது. இந்த முயற்சி ஏன் இவ்ளோ முக்கியம்னு நம்ம இப்ப யோசிக்கணும்.
நல்வழி பயனுள்ளதாகும். இந்த ஒரு பழமொழி போதும் சசிபாலன் மற்றும் இளையர் மன்றத்தோட நோக்கத்தை முழுசா புரிஞ்சுக்க. அவங்க இன்னைக்கு விதைக்கிற இந்த விதை சரியான பாதையில போனா நாளைக்கு நிச்சயம் ஒரு பெரிய பயனுள்ள மரமா வளரும்.
சரி, இந்த ஒரு கேள்வியோட நான் இதை முடிக்கிறேன். ஒரு பாரம்பரியத்தை எது நிலைக்கச் செய்கிறது? உங்க சமூகத்துல இருக்கிற கதைகளை பாதுகாக்க நீங்க என்ன செய்ய போறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.